அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் இயல் 1இல் உரைநடை வாரி தந்த வள்ளல். நம்ம நிகழ்ச்சி நிரலில் என்னென்ன கேட்டிருக்கோம் அதில் சொல்லுவோம். இடம் கேட்டிருந்தாங்கன்னா நீங்கள் எந்த பள்ளியோ அந்த பள்ளி நேமு, ஊர் பேர் எழுதிக்கலாம். நாள் 26/1/2026. நேரம் காலை 9 மணிக்கு தான் நம்ம ஆரம்பிப்போம். அந்த 9 மணி. அடுத்ததாக தமிழ்தாய் வாழ்த்து பாடல் யார் பாடுவாங்க? மாணவ மாணவிகள். வரவேற்புரை ஒரு ஆசிரியர் பெயர். தலைமை யார் அந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்குறாங்களோ அவங்களோட பெயர் திருமதி நா சாந்தினி. அடுத்தது வந்து கொடி ஏற்பவர். கொடி ஏற்பவர் யாருன்னா உங்கள் பள்ளியுடைய முதல்வர். கொடி பாடல்கள் யார் பாடுறாங்களோ அந்த மாணவிகளுடைய பெயர்கள். சிறப்புரை யார் வந்திருக்காங்களோ அவங்களுடைய நேமு. அடுத்து வாழ்த்துரை யார் சொல்கிறாங்களோ அவங்களுடைய பெயர். கலை நிகழ்ச்சி நடனம், பாடல், பேச்சு. அடுத்து பரிசு வழங்குபவர்கள் யார் யாருன்னா நம்ம தலைமை, சிறப்புரை, வாழ்த்துரை கூறியவர்கள் தான் நமக்கு வந்து என்ன பண்ண போகிறாங்க, பரிசுகள் வழங்க போகிறாங்க. அவங்களுடைய பெயர்கள். நன்றி உரை. இறுதியாக நாட்டுப்பண். அடுத்தது சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. பொற்காசு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொன் கூட்டல் காசு. கொடைத்திறம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கொடை கூட்டல் திறம். களிறு என்பதின் பொருள் என்னன்னா யானை. தரணி சொல்லின் பொருள் உலகம். சோறு இச்சொல்லுடன் பொருந்தாதது கால். பொருத்துக. பேழை பெட்டி, மாரி மலை, வாயில் வாசல், ஆணை கட்டளை, இரவல் கடன். பிறமொழி சொற்களை தமிழ் சொல்லாக்கி தொடரை எழுதுக. என்னுடைய புக் டேபிளில் உள்ளது. என்னுடைய புத்தகம் மேசையில் உள்ளது. ஃபீவர் சரியாகும் வரை ரெஸ்ட் எடு. ஃபீவர்னா உடல்நிலை அல்லது காய்ச்சல். உடல்நிலை சரியாகும் வரை ஓய்வு எடு. பிளேட்டில் ஃப்ரூட்ஸ் உள்ளன. தட்டில் பழங்கள் உள்ளன. எனக்கு பிரைஸ் வாங்க ஆசை. எனக்கு பரிசுகள் வாங்குவதற்கு ஆசை. ஓகேங்களா? அடுத்தது பாடலை தொடர்ந்து எழுதி நிறைவு செய்க. பாடி மகிழ்க. பாடலாமா? துண்டு துண்டு தாள்கள் தோரணம் செய்யும் தாள்கள், பாட்டி தந்த அழிப்பான் பிழையை அழிக்கும் அழிப்பான், வண்ண வண்ண எழுதுகோல் வர்ணம் தீட்டும் எழுதுகோல், தாத்தா சொன்ன கதைகள் தைரியம் தந்த கதைகள், அமுது உண்டு வளரலாம் அன்பை அனைவரிடம் காட்டலாம், அப்பா தந்த புத்தகம் அறிவை வளர்க்கும் புத்தகம்.
நம்ம அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம்னா, உரையாடலை கூறிய ஒலிப்புடன் பொருள் விளங்கவும் விரைவாகவும் படித்து காட்டுக. பாணர்: மரம் பழுத்து எல்லோருக்கும் பயன் தருவது போல எம் துயர் துடைத்து உதவுங்கள். அரசர்: ஆகட்டும் பாணரே. அமைச்சரே வாருங்கள். இப்பாணரின் குடும்பம் பல தலைமுறைகள் வாழ வழி செய்திடுங்கள். அமைச்சர்: அப்படியே அரசே, தங்கள் ஆணைப்படி செய்கிறேன். அரசர்: பொற்காசுகளை அள்ளித் தருக. அருள்மணிகளோடு யானைகளையும் அனுப்பிடுக. பற்பல பரிசுகளை பேழைகளை நிறைத்து அனுப்புக. அமைச்சர்: தங்கள் ஆணைப்படியே அனைத்தும் அனுப்பி வைக்கிறேன் அரசே. பாணர்: கற்ற கல்வி நம் அறியாமையை அகற்றுவது போல உற்றார் துயர் துடைக்கும் வள்ளலே, உங்களின் கொன்றா புகழ் கொடைப்பண்பு ஓங்குக, வாழ்க வாழ்க நீவிர் வாழ்க என்று சொல்லி அவர் போயிட்டார். இப்போ என்ன பண்ண போறோம்னா, இந்த பத்திலிருந்து உரையாடலின் மையக்கருத்து ஓரிரு வரிகளில் சொந்த நடையில் எழுதுக. பாணர் வந்து வறுமையில் வந்தாரா, அதனால் நாம் எழுதுகிறோம். வறுமையில் உள்ள பாணருக்கு அரசர் பொற்காசுகள், அணிமணிகள், யானை, பல பரிசுகள் கொடுத்து அனுப்பினார். பாணர் மன்னரை வாழ்க வாழ்க நீவீர் வாழ்க என்று கூறினார் என்று நம்ம ஷார்ட்டாக சொல்லியிருக்கோம். மையக்கருத்து மட்டும் சொல்லியிருக்கோம். ஓகே, அடுத்தது உரையாடலில் வண்ணமிட்ட சொற்களை சொல்ல கேட்டு எழுதுக. உதவுங்கள், தலைமுறைகள், ஆணைப்படி, அள்ளித்தருக, பேழைகளில், அறியாமையை, கொடைப்பண்பு, அமைச்சர். இன்னொன்று இல்லை, அதனால் ஏதாச்சும் ஒன்று நான் எடுத்து எழுதுறது வந்து பொற்காசு. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வார்த்தைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை எடுத்து எழுதிக்கோங்க. நன்றி.